Thalapathy விஜயோடைய jananayagan படத்துடைய ஆடியோ லான்ச் நிறைய விஷயத்தில் வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கு, ரெக்கார்ட் மேக் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ இன்னொரு ஒரு விஷயத்துலையும் ரெக்கார்ட் மேக் பண்ணியிருக்கு. அதாவது அஹ், தொடர்ந்து இருபத்தி இரண்டு நிமிடங்கள் கிளாப்ஸ் வந்து அஹ், பண்ணது இந்த ஒரு ஆக்டருக்காக தான், தளபதி விஜய்க்காக தான் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெக்கார்ட் மேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, வேற எந்த ஒரு நடிகரும் ஆக்டர் விஜய்க்கு ரிசீவ் ஆன அளவுக்கு ஒரு ஹையஸ்ட் அப்ளாஸ், அதுவும் இருபத்தி இரண்டு நிமிடம் இந்த அளவுக்கு அப்ளாஸ் வந்ததே கிடையாதுன்னு சொல்லி எல்லாருமே எங்கே பார்த்தாலுமே வந்து சும்மா வெறித்தனமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் சார்லி சாப்ளின் வந்து அவருடைய ஆஸ்கர் அவ அவார்டை வந்து வாங்கக்குள்ள, அந்த விருதை வாங்கக்குள்ள அவருக்கு கிடைச்ச அப்ளாஸுமே வந்து பன்னிரெண்டு நிமிடங்கள் தான் வந்தது. இப்போ அதையும் தாண்டி இருபத்தி இரண்டு நிமிடம் வந்து அப்ளாஸ் வந்திருக்குன்னா அது தளபதி விஜய்க்கு மட்டும்தான் சொல்லி இந்த ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்கு நம்ம jananayagan audio launch. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.